ஹாய் எல்லோரும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். நாளைக்கு புத்தாண்டுனால ஸோ வீதியெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்குது. ஸோ ஜாமானை வாங்க போகலாம் நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்குன்னு கிளம்புனா செம்ம கூட்டங்க. அதாவது அந்த மா பழ வாழை முக்கனி வாங்குறதுக்கு செம்ம கூட்டம். நம்ம எப்படா அதில் வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினா அப்படியே வாங்கிட்டோம். ஆனால் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு புது பலாப்பழம் சொல்லியாக வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சு. ஸோ பயந்துட்டேன். மறுபடியும் ஃபுல்லாக பீஸா கட் பண்ணி அதுக்கும் செம்ம கூட்டம். ஸோ நம்மளுக்கு ஒரு 50 ருபீஸ்க்கு தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாம்பழம், ஸோ அது காய் விட்டால் தான் கொஞ்சம் இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டு வாங்கிட்டு வாழைப்பழம் ஒரு அரை சீப்பு வாங்கியாச்சு. பலாப்பழம் உண்மையாகவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம அண்ணன் கடையில் வந்து பூஜை சாமானெல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு பார்த்தா வீட்டில் எல்லாமே ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, தின்னூறு எல்லாமே இருந்தது. ஸோ வெத்தலை பாக்கு மட்டும் இங்கே எப்பவுமே கிடைக்கும். கீழராஜ வீதியில் அந்த சாந்தானம்மன் கோயில் தெரு. அப்புறம் சாமி படம் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மக்கிட்ட எல்லா சாமி படம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வரலட்சுமி வாங்க ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ வரலட்சுமி அம்மனோட ஃபோட்டோ வந்து வாங்கினேன். அது ஒரு 20 ருபீஸு. அப்புறம் வெத்தலை பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியூர் கடை வீதிக்கு வீட்டுக்கு போகிற வழியில் எப்பவுமே இங்கே தான் பூ வாங்குவோம். சந்தில் பூ வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம் அதிகமாக இருக்கும்னு தெரியும். பட் வந்து இந்த சாமந்தியே வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ்க்கு கம்மியாக தர மாட்டேன்ட்டாங்க. அது ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு மல்லிகைப்பூ நாளைக்கு சுரேஷ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்படி தான் நான் வச்சுருக்கேன். நைட் வியூ, நைட்டில் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ பச்சரிசியில் நம்ம அம்மனை உட்கார வச்சாச்சு, மகாலட்சுமி தாயாரை. அதில் ஏலக்காய் பட்டை அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வரலட்சுமி அம்மனை வச்சுட்டு கண்ணாடிக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் விட்டு அதில் ஒரு செயின் போட்டு காசெல்லாம் பரப்பி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கனிகள் வச்சு கிரேப்ஸு கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அப்புறம் எலுமிச்சை பழம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, மங்களகரமான பொருள் எல்லாமே இதில் இருக்கும். வளையல், பூ, வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் செட்டு. அதோட நெக்ஸ்ட் பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, வெல்லம், இந்த மாதிரி நம்மளுக்கு எப்பவுமே குறையே இல்லாத அரிசி, இப்போ எதெல்லாம் தேவையோ அதுவும் மங்களகரமான ஒரு பொருள் தானே இல்லையா? இனிப்பு வகை, வெல்லம் அதெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமும் வச்சாச்சு. ஸோ எல்லாமே ஒன்று விடாமல் கரெக்டாக பார்த்து பார்த்து நானும் என் பொண்ணும் பண்ணியிருந்தோம்.
பிள்ளையார் ஃபோட்டோ வச்சுருந்தேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எல்லாமே சூப்பராக வச்சாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ காலையில் இதில் வந்து எந்திரிச்சோன்னே தாயார் மகாலட்சுமி தாயாரை, வரலட்சுமி தாயாரை வணங்கிட்டு நம்ம நாளை அடுத்த வருஷம் துவங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி நீட்டாக வச்சாச்சு. ஸோ வீட்டுக்காரருக்கும் தேஜுக்கும் நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு காலையில் கண்டிப்பாக இதில் தான் முழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கும் சொல்லிட்டு தூங்க போயிட்டோம். எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கணும் இந்த வருஷம் ஃபுல்லாக, எல்லாத்துக்கும் நோய் நொடி இல்லாமல், முக்கியமாக அதுதான். நல்ல பண செழிப்போட, ஆரோக்கியத்தோட, குணத்தோட நீங்கள் எல்லாருமே சூப்பராக இருக்கணும்னு நான் மனசில் நினச்சி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் வந்து என்னைய நம்பி மெசேஜ் கமெண்ட்ஸில் நிறையா அவங்களோட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறீங்க, அவங்களுக்கும் நான் வேண்டிக்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, பாய், thank you.